ஹாய் எல்லாருக்கும் சண்டே காலை வணக்கம்ப்பா. இப்போ வந்து சிக்கன் மட்டன் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது மீன் வாங்கலை, ஏன்னா அம்மாவுக்கு மார்கண்டம் மாதிரி வாங்கி சூப் வச்சு கொடுக்கலான்னு வாங்கியிருக்கேன். சூப் வச்சா தோசைக்கு இட்லிக்கு ஏதாவது தொட்டுப்பாங்க, மதியம் சாப்பாட்டுக்குன்னு தொட்டுப்பாங்க. அதுதான் செய்ய போகிறேன், காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம்ப்பா. என்ன நான் போடுறேன் காட்டுறேன். சிக்கனு மட்டன் மட்டன் மார்கண்டம் வாங்கியிருக்கேன், சிக்கன் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு சூப்புக்கு வந்து நம்ம தேவையானதை போட்டுக்கலாம்ப்பா. தனியா அவங்களுக்கு வந்து மிளகாத்தூளே போட போகிறதில்ல. தனியா அதுக்குமே தான் செய்ய மாட்டேன். தனியா ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். அவங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு மிளகா தான் வைக்கிறேன். ஏன்னா நிறைய காரம் வேண்டான்ட்டு ரெண்டு மிளகா தான் வைக்கிறேன். அம்மாவுக்கு ரெண்டே ரெண்டு மிளகா தான் வைக்கிறேன். இதை வறுத்து கொட்டிக்கினேன் வரட்டும், அவ்வளோதான்ப்பா. இது வறுத்துட்டேன். வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம நல்லா இது வறுத்து எடுத்துக்கணும். சூப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கணும். மிளகு, சீரகம், சோம்பு, சீரகம், சோம்பு, மிளகு. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம்ப்பா. ஒரு ஸ்பூன் இல்லை, அரை ஸ்பூன் தான். அதேமாரி சீரகம், சோம்பு. ஏன்னா மட்டனுக்கு நல்லா சோம்பு வைக்கணும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதுக்கு வந்து பூண்டு நிறைய போடுறேன். சின்ன வெங்காயம் பூண்டு சூப்பு மாதிரி வைக்கிறதுக்கு. இஞ்சி தேவையான அளவு இஞ்சி எடுத்துக்கிறேன்ப்பா. ஒரு அரை துண்டு இருந்தால் போதும். நல்லா இவ்வளோ இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அரைக்கணும் பாருல சூப்புக்கு. நான் அப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அதான் வதங்கிட்டாது. இப்போ இது வந்து வதங்கிச்சு, இது கொட்டிக்கலாம். இது சூப்புக்கு வதக்கிட்டேன். இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து வறுத்துக்கலாம்ப்பா. தெரியல, சிக்கனுக்கு வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு தனியா போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. நான் தனியா அதுக்கு எண்ணெய் ஊற்றி தான் வறுப்பேன், உங்களுக்கே தெரியும். இது ஒரு இது அரை கிலோ சிக்கன், அதனால கொஞ்சம் தனியா நிறைய போட்டுக்கலாம். தனியா அதுவே அதிகம்தான். இதுக்கு வந்து ஒரு மூணு நாலு மிளகாப்பா. இதுக்கு மட்டும் நாலு மிளகா, காஞ்ச மிளகா. இதுக்குமே நான் வந்து இது வைக்க மாட்டேன், மிளகாத்தூள் போட மாட்டேன். சீரகம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு சீரகம். மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு எடுக்கணும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுக்கணும் சோம்பு. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். என்னன்னா சூப்புக்கு வந்து மிளகா இது இது அதிகமாக வச்சுருக்கேன், பூண்டு மிளகா கம்மியாக வச்சுருக்கேன். அம்மா காரம் சாப்பிடக்கூடாதுங்க. அப்புறம் ட இது கொத்தமல்லி போட்டிருக்கேன். இதில் கருவேப்பிலை போட்டு வதக்குவேன், கொத்தமல்லி போட மாட்டேன். அவ்வளோதான்ப்பா. கருவேப்பிலை அவ்வளோதான்ப்பா. இதுக்கு தக்காளி கொஞ்சம் போட்டு வதக்கலாம். சிக்கனுக்கு வந்து தக்காளி போட்டு வதக்கலாம்.
சிக்கனுக்கு கொஞ்சோண்டு தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா அது கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த கடாயை கொடுமா. அவ்வளோதான். இது வந்து சிக்கனுக்கு அரைச்சாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம குக்கர் குக்கர் வந்து மட்டன் சூப்புக்குப்பா. குக்கர் வந்து மட்டன் சூப்புக்கு. இது நம்ம சிக்கனுக்கு வந்து கடாயிலே செஞ்சுக்கலாம். கடாய் ப பற்ற வச்சுக்கலாம். இது குக்கர் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமையல் செய்கிறேன், ஆனால் திட்டாதீங்க, சும்மா அதே போடுங்க. ஏன்னா மீன் குழம்பு வச்சு ஒரு வாரம் அப்படியே கிடந்தது, வேஸ்ட்டாக கிடந்தது, எதுக்கு? அதனால இதே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டேன். யாரும் இல்லை, பையன் ஊருக்கு போயிருக்கான் வேலை விஷயமா. அதனால நான் நானும் அம்மா என் வீட்டுக்காரர் தான், அது மூணு பேருக்கு. அதனால போறட்டு விட்டேன், எதுவும் செய்யலை. இந்த சிக்கன் மட்டன் மட்டும்தான். ரெண்டுத்துக்கும் எண்ணெய் ஊற்றியாச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம். சோம்பு எடுத்துட்டு போகலாம்னு நினச்சா சோம்பு எடுத்துக்கலாம். ஆ இந்த டப்பாவில் எடுத்து போட்டு சோம்பு போட்டுக்கலாமா? சோம்பு இந்தாம்மா, இந்த டப்பாவில் போடுமா. இந்தா. வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு கோழி கறிக்கு வெங்காயம் ஒரு மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு பொரிஞ்சிருச்சுப்பா, இது போட்டுக்கலாம். சூப்புக்கு வெங்காயம் போட்டாச்சு. ம் நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். இதை அரைக்கணும், அரைக்கணும்.
இது வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டுக்கும் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறேன், வதங்கட்டும். வந்து வதங்கிடுச்சுப்பா, எல்லாமே வதங்கிடுச்சு, உங்களுக்கே தெரியும் வதங்கியாச்சு. இது வந்து சூப்புக்கு, இது வந்து சிக்கனுக்கு. இப்போ கறி போட்டுடலாம், எல்லாத்துக்குமே கறி போட்டுடலாம். நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. மட்டன் சாப்ஸு, இது சிக்கன். சின்ன சின்னதாக போடுறேன், பெருசு பெருசாக போட்டுருக்கேன். மட்டன் சின்ன சின்னதாக தான் போட்டுக்கிறாங்க, சிக்கன் தான் வந்து பெருசு பெருசாக போட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன், இது கொஞ்சம் கூட சிக்கன். அவ்வளோதான். இது இதில் போட்டுடலாம் மசாலாவை. போட்டாச்சு. இப்போ இது போட்டுடலாம் பாரு. சிக்கனுக்கு போட்டேன்.
நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு ரெண்டுத்துக்கும் உப்பு போட்டுக்கலாம்ப்பா. இது கொஞ்சமாக போடுறேன், இது கொஞ்சம் கூட. அவ்வளோதான். கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மட்டனுக்கு கரம் மசாலா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும். அவ்வளோதான்ப்பா. தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணியாக தான் வைக்கணும் இது. ஆ எல்லாத்தையும் போட்டு இதுவும் கொஞ்சம் தொக்காக தான் வைக்க போகிறேன். இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றணும், சூப்பு மாதிரி வைக்கணும்ல. லாஸ்ட்டாக கொஞ்சம் பூண்டு நெசுக்கி போடணும். பூண்டு நெசுக்கி போட்டு கொத்தமல்லி போடணும், மிளகு தூள் கொஞ்சம் போடணும், அவ்வளோதான். இது சூப்பு வேலை முடிஞ்சிட்டு இதுக்கு வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். இதுதான் சிக்கன் தொக்கு, இவ்வளோதான். எதுக்குமே மிளகாத்தூள் போடல நான். ஏன்னா மிளகாத்தூள் வந்து ஆக மாட்டேங்குது அவங்களுக்கு, எதுக்குமே போடலப்பா. அவ்வளோதான்ப்பா. இது மூடி எடுத்து போட்டு மூடிடுறேன். அவ்வளோதான்ப்பா. போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், அதனால குளிச்சுட்டு வந்துட்டேன். காட்டுறேன் பாருங்க. பத்து விசில் விட்டாச்சு. சிக்கன் ரெ தள்ளி விட்டாங்க கொடுக்குது. சிக்கன் ரெடி ஆயிடுச்சுப்பா. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது மூடி தரது தான் கஷ்டம். வந்துட்டேன். இப்போ வந்து இதில் பச்சையாக பூண்டு நெசுக்கி வச்சிருக்கேன். பச்சையாக பூண்டு கொத்தமல்லி இதில் போட போகிறேன். சூப்பில் போட்டு வேறு தம்மா இருக்குது.
காணுமாமா?
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அடுப்பில் வைக்கலாம், அவ்வளோதான். அந்த பூண்டு பச்சை பூண்டு போட்டோம் இல்லையா, அது சூப் வாசனை நல்லா வரும். சிக்கன் கிரேவி சூப்பராகிடுச்சு. கிடைக்கலையா? தோசை ஊற்றி வச்சிருக்கேன் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான்ப்பா, வீடியோ முடிச்சுக்கிறேன். ம் அவ்வளோதான். கொஞ்சம் கொதிக்கிட்டோம்.
அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இதே போடல, இது போடல, நான் இப்போ தான் போடுறேன். எல்லாருக்கும் வந்து சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து இதுதான். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. அவ்வளோதான்ப்பா, எனக்கு லென்த்தாக போயிடும், முடிச்சுக்கிறேன் வீடியோ. மத்தியானத்துக்கு சாதம் வச்சு ரசம் வச்சாச்சு. ரசம் வச்சு சாதம் மட்டும் வடிச்சிட்டு இந்த சூப்பே அம்மா கொடுத்துவேன். நாங்கள் கிரேவி இருக்குது, அது போகிறோம். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், வாங்கி சாப்பிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான்ப்பா, பாய். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.